பாருங்க, உட்கார்ந்து பாருங்க. மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திக்கிறோம், இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்க நபர்கள் அனைவரும் அப்படியே உட்கார்ந்து பாருங்க.
அண்ணே முன்னாடி உட்காருங்கண்ணே, மாடு காரவங்களாம்ண்ணே. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை, தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தேஸ்மிகா நாச்சியாரின் ஐயனார் கோவில் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு முடக்கத்தான் ரெத்தினம் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க விடுகின்ற காளையின் ஆட்டமா, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சிறியங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். அடக்க முடியாத கோபமும் அளக்க முடியாத பாசமும் கொண்ட சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தேஸ்மியா நாச்சியார் ஐயனார் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு முடக்கத்தான் ரெத்தினம் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இன்றைய களத்தில் சாதனை படைக்க வேண்டும் என்று பல சோதனைகள் கடந்து வந்த 9 வீரர்களா, இல்லை வெகு தூரம் வேனில் கால் கடுக்க வேதனையிலும் சாதனை படைக்க வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். பாக்கு வயிற்று வந்த நாள் முதலாய் 10 நாள் விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை சக்தியோடு கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வவ்வால் தோட்டம் ராபின் அவர்கள் சார்பாக 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழவளவு நேதாஜி மகேஷ் அவர்கள் சார்பாக 2001 சிறப்பு பரிசு. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திண்டுக்கல் மாவட்டம் முள்ளிப்பட்டி ADSP Prabhakaran அவரது காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையுள்ள தெம்மாப்பட்டு அக்கசாலை விநாயகர் குழு. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகர் IOP Bala அவரது காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி KS Ashokkumar சார்பாக கீழவளவு நேதாஜி நவீன் நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் கல்லம்பட்டி ஜி புருஷோத்தமன் சார்பாக 1001. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபு நினைவு குழு சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் பரிசு தொகையினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அனைத்து சுற்று நிகழ்ச்சிகளுக்கும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமை சேர்த்திருக்கிறோம். வாழை வெட்டியோ சுண்டியோ இழுக்கக்கூடாது, எவ்வளவு வேணா சவட்டிக்கங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா?
சிறப்பான காளையா.
அழைப்பிதனை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் வலசை ராகுல் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை பெறுவதற்கு பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது. நாம் எல்லாம் தமிழர்கள் தானே. தமிழை எதன் வழியாக வளர்க்க போகிறோம்? தமிழனுடைய பாரம்பரியத்தையும் தமிழ் மொழியையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம் என்பதற்காக வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வடங்களில் பயின்று காயங்கள் பல அடைந்திருந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் முடக்கத்தான் ரத்தினம் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தேஸ்மிகா நாச்சியாரின் ஐயனார் கோவில் காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் முடக்காத்தான் ரத்தினங்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடமேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்கமருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
பாகை வால்கோட்டை நாடு தேஸ்மிகா நாச்சியாரின் ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் முடக்காத்தான் ரத்தினம் கொள்ள வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பழவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்கமருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி ஓட்டமா, அதனை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
அவர் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தேஸ்மிகா நாச்சியாரின் ஐயனார் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் முடக்காத்தான் ரத்தினம் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடை வேணியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா. அதர் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாகை வால்கோட்டை நாடு தேஸ்மிகா நாச்சியாரின் ஐயனார் கோவில் காலை. மிக நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மாட்டின் உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. 10 நிமிடங்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பாகை வால்கோட்டை நாடு BRV தேஸ்மிகா நாச்சியாரின் ஐயனார் கோவில் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம் அழகர் மலையான் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட முடக்கத்தான் ரத்தினம் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான இந்த மாட்டிற்கு
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு BRV தேஸ்மிகா நாச்சியாரின் ஐயனார் கோவில் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் முடக்காத்தான் ரத்தினம் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வவ்வால் தோட்டத்தை சேர்ந்த ராபின் சார்பாக ரூபாய் 501, கீழளவு நேதாஜி மகேஷ் சார்பாக ரூபாய் 1 அல்ல 2 அல்ல 2001.
கச்சிராயன்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் புருஷோத்தமன் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு BRV தேசிமிகா நாச்சியாரின் ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் முடக்காத்தான் ரத்தினம் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருவி நிற நாயகனாய்
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடமேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
ஐயா தந்த 9 வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு BRV தேசிமிகா நாச்சியார் ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அனைத்து சுற்று நிகழ்ச்சிகளுக்கும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு BRV தேசிமிகா நாச்சியாரின் ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு BRV தேசிமிகா நாச்சியாரின் ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் முடக்காத்தான் ரத்தினம் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். முட்டக்கூடாது, கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. பால் ஒரு ஆள் பிடிச்சு விட்டா இருந்து இன்னொரு ஆள் பிடிக்கணும். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை.
அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே கல்லம்பட்டி மாவீரன் சார்பாக 501.
கச்சிராயன்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் புருஷோத்தமன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001. கீழவளவு நேதாஜி மகேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001. வவ்வால் தோட்டம் ராபின் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறது.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு BRV தேஸ்மியா நாச்சியாரின் ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் முடக்காத்தான் ரத்தினங்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடமேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
தற்சமய நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகரபரது மருது காலை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டு வந்திருக்க பாசாங்கரை அழகரபரது மருது காலை. அந்த காலைக்கு எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்த ஆடுகள் நோக்கி வாங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாகை வால்கோட்டை நாடு BRV தேஸ்மியா நாச்சியாரின் ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் முடக்காத்தான் ரத்தினங்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு BRV தேஸ்மிகா நாச்சியாரின் ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் முடக்காத்தான் ரத்தினம் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
வீரர்கள் நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அதன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
நேரங்கள் நெருங்கிவிடு. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? பாகை வால்கோட்டை நாடு PRV தேசிமிகா நாச்சியார் அய்யனார் கோவில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் முடக்கத்தான் ரத்தினம் நினைவு குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
சமயத்திலே.
அண்ணே பாசாங்கரை அழகர் அவரது மருது காலையை உடனடியாக மாநிலத்தை கொண்டாங்க.